நிழல் போல நானும் நடை போட நீயும் தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம். கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும், மனம் கொண்ட பாசம் தடம் மாறிடாது. நான் வாழும் வாழ்வே உனக்கா.
எனக்கு என்னாச்சு இப்போ? நான் எல்லாமே யோசிச்சு தானே முடிவெடுத்தேன். இப்போ ஏன் வினய் இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசினா எனக்கு கோவம் வருது? ஒன்றுமே புரியல எனக்கு. உனக்கு என்னாச்சுன்னு நாங்கள் சொல்லட்டுமா? என்னது, என்ன சொன்னால் புரியல வித்யா. இல்லை, நீ இப்போ இப்படி நடந்துட்டு இல்லை, அதுக்கான ரீசன் என்னவா இருக்குன்னு உனக்கு தெரியலன்னு யோசிச்சுட்டு இருக்கில்ல, அதுதான் அது என்ன ரீசன்னு நான் சொல்லவான்னு கேட்டேன். நான் எதையும் யோசிக்கலையே. எனக்கு டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு, அதனால நான் எழுந்து வந்தேன். என்னாச்சு வித்யா உனக்கு? அதை நாங்கள் கேட்கணும், என்னாச்சு உனக்கு? ஏய், எனக்கு என்னாச்சுடி, நான் நல்லா தானே இருக்கேன். நீ நல்லா இருக்கேன்னு உன் வாய் மட்டும்தான் சொல்லுது, உன் கண்ணு நீ நல்லா இல்லைன்னு சொல்லுது. நாங்கள் எதை நம்புறது? உன் வாய் சொல்கிறதையா இல்லை உன் கண்ணு சொல்கிறதையா? ஏய், என்னடி சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல நீங்கள் பேசுகிறதே. நான் புரிய வைக்கிறேன் கமலி. உனக்கே வினய் மேலே கோவம் வரணும். நீ தான் இந்த மேரேஜ்க்கு உன் அப்பாக்காக உன் தங்கச்சிக்காக சம்மதம் சொல்லிட்டில்ல, நீனும் என்கேஜ்மெண்ட் பண்ணிட்ட. அப்புறம் வினய் யாரு கூட பேசினா என்ன பேசலனா என்ன, நீ ஏன் கோவப்படணும்? நான் நான் எங்கே கோவப்பட்டேன்? நான் கோவப்படலையே, நான் சாதாரணமாக தானே இருந்தேன். அந்த பொண்ணு வினய் மேலே வந்து விழுகும்போது நீ தான் ஃபர்ஸ்ட் வினய்ன்னு கத்துன. அது எங்க எல்லார் காதுலயுமே நல்லா விழுந்துச்சு. வினய், நான் வினய்ன்னு கத்துனேன்னா எங்க அவன் விழுந்துருவானோ அப்படின்ற பதட்டத்துல கத்திருப்பேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. எங்க என்னை பார்த்து சொல்லு, மற்றபடி எதுவுமே இல்லைன்னு. வித்யா, நான் சீரியஸாக தான் சொல்கிறேன். அவன் விழுந்துருவானோன்ற பயத்தில் தான் நான் வினயன் கத்துனேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எவ்வளோ நாளைக்கு இப்படி உன் மனசில் வச்சுட்டு அவனையும் ஏமாத்திட்டு இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்க போறீங்க ரெண்டு பேருமே?
இங்க பாரு சத்யா, எல்லா விஷயமுமே உங்களுக்கு தெரியும். நான் வினயை லவ் பண்ணேன், நான் இல்லைன்னா சொல்ல. ஆனால் இப்போ எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. நான் அவரை கல்யாணம் பண்ணிக்க முழு சம்மதத்தோட நானே என்னோட மனசை மாற்றிட்டு நான் என்னோட லைஃப்ல அடுத்தது மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுக்கப்புறம் வினயை பற்றி யோசிக்க எதுவுமே இல்லை. ஏண்டி மறுபடி மறுபடி போய் சொல்லிட்டு இருக்க? எங்களுக்கு உன்னை பற்றி தெரியாதா? இந்த பொய்யெல்லாம் வேற யார்கிட்டயாவது சொல்லு. ஏன் வினய்கிட்ட கூட சொல்லு, அவன் நம்புவான். ஆனால் நாங்கள் நம்ப மாட்டோம். உன் மனசு முழுக்க வினய் மட்டும்தான் இருக்கான். வினய் இன்னொரு பொண்ணு கூட நெருக்கமாக இருக்கிறத உன்னால் பார்க்க முடியல. அதை நாங்கள் எல்லாருமே எங்கள் கண்ணால் பார்த்தோம். ஆமாம், எங்க சொல்லு எங்களை பார்த்து அதெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லை, வினய் இன்னொரு பொண்ணு கூட ஹாப்பியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லு. இப்போவே சொல்லுடி, நாங்கள் இங்கேருந்து கிளம்பிடுறோம். ஆமாம், இப்போவே சொல்லு, வினய் என் மனசில் இல்லை, அவனை நான் தூக்கி போட்டேன்னு. இந்த நிமிஷமே நாங்கள் ரெண்டு பேரும் உங்ககிட்ட எதுவுமே பேசாமல் கிளம்பிடுறோம். சத்யா, வித்யா, உங்கள் ரெண்டு பேர்கிட்டையும் நான் இது வரைக்கும் எதுவுமே மறைச்சதில்லை. அதனால தான் இந்த மேரேஜ் விஷயத்தில் கூட என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்லிட்டேன். நான் இப்போவும் உங்ககிட்ட எதையும் மறைக்க விரும்பலை. வினய் நான் காதலிக்கிறேன், உண்மையாக காதலிக்கிறேன். அவன் தான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ். அவனோட இடத்த யாராலுமே ரீப்ளேஸ் பண்ண முடியாது, அது எல்லாமே ஒத்துக்கிறேன். ஆனால் இப்போ நான் அவனை விட்டு விலகணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அவன் இன்னொரு பொண்ணு கூட சந்தோஷமா இருக்கணும், லவ் பண்ணாலும் சரி கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, நான் அப்படி அவன் நல்லா இருக்கணும், இன்னொரு பொண்ணு கூட சந்தோஷமா இருக்கணுன்றதான் இப்போ நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கேன் வித்யா. அதனால அவன் சந்தோஷமா இருந்துட்டு போட்டோம். அவன் லைஃப்ல நான் மறுபடியும் போய் அவனை கஷ்டப்படுத்த விரும்பல. ஆனா நீங்க சொல்ற மாதிரி அவன் இன்னொரு பொண்ணு கூட இருக்கிறது ஏன் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு சுத்தமா புரியல. என்னால் அதை பார்க்க கூட முடியல. அது என்ன ஏன் அப்படின்றது எனக்கு ஒண்ணுமே புரியல வித்யா. நீங்க சொல்றது உண்மைதான். நான் தான் வினய்னு கத்துனேன், அந்த பொண்ணை வந்து அவன் பிடிச்சிருவானோன்ற பயத்துல. ஆனா அதெல்லாம் ஏன், நான் தான் இந்த லைஃப்க்கு ஓகே பண்ணிட்டு நான் மூவ் ஆன் பண்ணிட்டேனே, அப்புறம் ஏன் என்னால் வினயை ஈஸியாக தூக்கி போட முடியல? அதுக்கான ரீசனை நான் சொல்றேன்டி. உனக்கு எதுவுமே ஏன் புரியல தெரியுமா கமலி? ஏன்னா நீ சரியான ஃபூல். ஏன் தெரியுமா? உன் மனசுல, உன் கண்ணில், உன் கண்ணீர்ல, உன் சிரிப்புல எல்லாத்துலயுமே வினய் மட்டும்தாண்டி இருக்கான். அதை தவிர வேற யாராலையும் வரவே முடியாது. வினயோட இடத்த கண்டிப்பா ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது. நீ ஒன்று நீயே ஏமாத்திட்டு இருக்கடி, உன் ஃபேமிலிக்காக, உன் தங்கச்சிக்காக, உன் அப்பாக்காகன்னு சொல்லி நீ உன்னை நீயே ஏமாத்திட்டு இருக்க. ஏன் இப்படி பண்ற? நீயும் கஷ்டப்படுறது இல்லாம இன்னும் ரெண்டு பேரை கஷ்டப்படுத்துற. வினய் அப்புறம் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவர். இதெல்லாம் தெரிஞ்சா அவர் எப்படி சந்தோஷமா இருப்பார் சொல்லு? நீ எப்படி வினயை மனசுல வச்சுட்டு அவர் கூட நீ சந்தோஷமா வாழ முடியும்? அதை மட்டும் எனக்கு சொல்ல, எனக்கு புரியவே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா கமலி? ஒரு பொருள் நம்ம கிட்ட இருக்கும்போது அதோட வேல்யூ சுத்தமா நமக்கு தெரியாது. அதுவே அந்த பொருள் இன்னொருத்தர் கிட்ட போகும்போது அப்பதான் நம்மளுக்கு அதோட வேல்யூ தெரியும். ஐயோ மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு இருக்கும். அப்படிதான் உனக்கு இருக்கு. நீ தயவு செஞ்சு சொல்றேன், வினயை மிஸ் பண்ணிடாத. வினய் மாதிரி ஒரு பையன் உன் லைஃப்ல கண்டிப்பா கிடைக்க மாட்டான். உன்னை நல்லா பாத்துக்கிற வினய் மட்டும்தான் முடியும். உன்னை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கவன் அவன் மட்டும்தான். அதனால உன் மனசுல இருக்க எல்லா குழப்பத்தையும் தூக்கி போட்டுட்டு வினய் கிட்ட போய் உன்னோட காதலை சொல்லு. அதை மட்டும் இல்லாம உனக்கு என்ன பிரச்சனையும் சொல்லு, அவன் எல்லாத்தையுமே பார்த்துப்பான், எல்லாத்தையுமே. கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நீ பண்ணிட்டு உன்னால ஒரு நாள் ஒரு நிமிஷம் கூட சந்தோஷமா இருக்க முடியாது, நிம்மதியாகவும் இருக்க முடியாது. அதுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, வினயல் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருடி. நீ உனக்கு மனசுக்கு பிடிச்சவனோட நீ சந்தோஷமா இருக்கலாம்ல.
ஆமா, அவனும் இப்படி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைல்ல, நீயும் இப்படி கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைல்ல கமலி. உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சும் நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க? நான் ஒரு அன்லக்கி பர்சன், நீ சொல்ற மாதிரி நான் ஒரு ஃபுல், எனக்கு எல்லாமே தெரியும். நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவன் ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க முடிய முடியாது. ஏன்னா என்னால தான் என் அம்மா இறந்தாங்க. அதே மாதிரி என்னால் என் வினையை எதுலையுமே வச்சு பார்க்க முடியாது. கண்டிப்பா அவன் நல்லா இருக்கட்டும்டி. அவன் எந்த பொண்ணை வேணா கல்யாணம் பண்ணிக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். அவன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணு கண்டிப்பா கிடைக்கும். அவன் ஹாப்பியா இருந்துட்டு போட்டும்டி. என்னை இப்படியே விட்டுருங்க. நான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அவன் வாழ்க்கையில போயிட்டேன்னா அவன் வாழ்க்கை சுத்தமா அழிஞ்சிடும். ஏன்னா நான் ஒரு அன்லக்கி. என்னது அன்லக்கி பர்சனா? இது என்னடி புது கதையா இருக்கு? இது எப்பத்துல இருந்து நீ நம்ப ஆரம்பிச்ச? நீ அன்லக்கின்றத நீயே உன் வாயால சொல்ற. உன்னை நினைச்சு எனக்கு கோவம் கோவமா வருது கமலி. ஏய் முட்டாள் முட்டாள், நீ முட்டாள்ன்றதை ஏண்டி நிரூபிச்சுட்டே இருக்க? நீங்க என்ன அடிங்க, திட்டுங்க, காரி துப்புங்க, என்ன வேணா பண்ணுங்க. ஆனா என்னோட வினையோட லைஃப்பை நான் ஸ்பாயில் பண்ணவே மாட்டேன். அவன் சந்தோஷமா இருக்கட்டும். என்னமே எந்த பொண்ணு கூட அவன் பேசினாலும் நான் ஜெலஸ் ஆக மாட்டேன், பொசசிவ் ஆக மாட்டேன். என்ன நானே கண்ட்ரோல் பண்ணிப்பேன். அப்படி கண்ட்ரோல் பண்ணி என்ன நான் ஏன் பண்ண போற? என்ன பண்ண போற? ஒண்ணு நீயே ஏமாத்திட்டு இருக்கடி. மறுபடியும் மறுபடியும் அதுதான் நான் சொல்லி சொல்லுவேன். பரவாயில்ல, நான் ஏமாந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்னோட வினை ஏமாறக்கூடாது. அவன் எந்த பொண்ணு கூட வேணா பேசட்டும். அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, லவ் பண்ணாலும் சரி, நான் இனிமே அவனோட லைஃப்ல தலையிட மாட்டேன். இங்க பாரு கமலி, ஃபர்ஸ்ட் உன்னோட ப்ராப்ளம் எல்லாம் சொல்லும்போது நீ சொல்றதுதான் கரெக்டாக இருந்தது. உன் அப்பா பேச்சு, உன் தங்கச்சிக்காக நீ மேரேஜ் பண்ணணும் அப்படிதான் தோணுச்சு. ஆனால் வினய் சைடு இருந்து பார்க்கும்போது தான் தெரியுது இதுக்கு தப்பான விஷயம். நீ இப்போ எடுத்திருக்கிற டெசிஷன் ரொம்ப தப்பானது. இதனால பாதிக்கப்படுறது வினய் மட்டும் இல்லை, நீயும் தாண்டி. உன் மனசு எவ்வளோ உடஞ்சிருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது கமலி. ஏன் உன் எதுக்கு நீ வெளியில வந்து சிரிச்சுட்டு உள்ள அழுதுட்டு இருக்க? எதுக்கு இந்த வேண்டாத வேலை? ப்ளீஸ் டி கமலி, ப்ளீஸ். வினய் கிட்ட நீ ஒரு தடவை உன்னோட லவ்வையும் அப்புறம் உன்னோட ப்ராப்ளத்தையும் சொல்லு. எல்லாமே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடும்டி. இங்க பாரு வித்யா, கண்டிப்பா என்னோட ப்ராப்ளத்தையோ இல்லை என்னோட காதலையோ கண்டிப்பா என்னைக்குமே நான் சாகுற வரைக்கும் என்னோட வினைக்கு நான் தெரியப்படுத்தவே மாட்டேன். இவ முட்டாள் தாண்டி வித்யா, நீ விட்டுடி, எப்படியோ போயிட்டு போட்டோம். நான் வரேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்றேன். நான் என்னோட வினையோட லைஃப்ல நான் என்னைக்குமே போக மாட்டேன். அவனுக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேன். என்னோட அன்லக் என்னோடய போகட்டும், அவனுக்கு எல்லா லக் கிடைக்கட்டும். அதனால அவன் பக்கத்துலேயே நான் போக மாட்டேன்டி. ஏய் கமலி நில்லுடி. ஏய் என்னடி இப்படி பேசிட்டு போறா அவ? எனக்கு எரிச்சலா வருது வித்யா. ஏன் இப்படி பண்றா இவ?
என்னடி சொல்லிட்டு போறா அவ?
அட ஏன்டா நீ வேற.
என்ன சொன்னா அவ?
அவ என்ன சொல்றா? சொன்னதே தான் சொல்லிட்டு இருக்கா. ஆமா, அந்த மேடம் இப்ப ரொம்ப ஓவரா போய் இப்ப அன்லக்கி பர்சன் அது இதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா.
என்னதான் அன்லக்கி பர்சனா?
ஆமாடா, அப்படி தானே சொல்லிட்டு போறா. எங்க அம்மா என்னால தான் இருந்தாங்க, அதே மாதிரி என் வினைக்கு என்னால எதுவும் ஆகக்கூடாது, அதனால நான் அவனை விட்டு தள்ளி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது, அதனால நான் அன்லக்கி பர்சன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போறாடா பைத்தியம் மாதிரி.
இவ பைத்தியம் மாதிரி இல்ல வித்யா, பைத்தியம் தான் போல.
ஏன் இப்படி அன்லக்கி அது இதுன்னு பேசிட்டு இருக்கா? இதெல்லாம் அவ நம்புவா?
நம்புறாளே, நான் என்ன பண்றது? நம்ம நாங்க எவ்வளவோ பேசி பார்த்தோம், எவ்வளவோ பெயின் வாஷ் பண்ணோம், ஆனா எதுக்குமே மசியல அவ.
சுத்தம். ஆனா ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா? என்னது சீனியர்? அவ மனசுல உள்ள காதல் வெளியில வருது, அது உங்களுக்கு தெரியுதா யாருக்காவது?
நல்லாவே தெரியுது அண்ணா, அதை தான் பத்தி பேசிட்டு இருந்தோம், அதுக்கு தான் அவ இப்படி பேசிட்டு போறா.
அதான் வித்யா, அவளை அறியாமலேயே வினய் மேல் உள்ள காதல் எப்படி வெளிப்படுது? அவன் இன்னொரு பொண்ணை பார்த்தாலோ பேசினாலோ சிரிச்சாலோ தான் அவன் மனசுல உள்ள காதல் தன்னால வெளில வருது. இதை நம்ம ஏன் பயன்படுத்திக்க கூடாது? இல்ல புரியல எனக்கு.
இல்ல புரியல எனக்கு.
ஓகே, புரியுற மாதிரி நான் சொல்லவா? கமலிக்கு வினய் மேல நிறைய காதல் இருக்கு. அந்த காதலை தடுக்கிற ஒரே விஷயம் அவங்க ஃபேமிலி, அதாவது அவங்க சித்தி இல்லையா? ஆனா இப்போ வினய் இன்னொரு பொண்ணு மேல ஆசைப்பட்டாவோ இல்ல இன்னொரு பொண்ணுகிட்ட பேசினாவோ இல்ல இன்னொரு பொண்ணை பார்த்து சிரிச்சாவோ அவளுக்கு கண்டிப்பா கோவம் வரும், அந்த காதல் வெளிப்படும் இல்லையா? ம் ஆமா சீனியர்.
ம் ஆமா கண்டிப்பா.
ஸோ இதுவே கடவுள் அவனுக்கு கொடுத்துருக்க ஹிண்ட்டுன்னு நினைச்சிட்டு அவங்க ரெண்டு பேரையும் நம்ம வேணும்னே வாண்டடா மீட் பண்ண வைப்போம், பேச வைப்போம். அதுவும் கமலி இருக்கும்போது அப்புறம் என்ன, அதுவாவே கமலியோட காதல் வெளியில வரும்.
அண்ணா நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்புறம் அந்த பொண்ணோட லைஃப்?
நம்ம ஒன்றும் அந்த பொண்ணை நீ போய் காதலிக்குமா காதலிக்கிற மாதிரி நடிமா, இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கணும் அப்படி எதுவும் நம்ம பேச போறது இல்லையே. இது கடவுள் வந்து இப்போ யதார்த்தமா மீட் பண்ண வச்சிருக்க மாதிரி கண்டிப்பா இனிமே டெய்லி யதார்த்தமா மீட் பண்ண வைப்பாரு. ஏன் தெரியுமா? அந்த பொண்ணுக்கு வினய பிடிச்சிருக்கு, அதனால.
என்னது, அந்த பொண்ணுக்கு வினய பிடிச்சிருக்கா?
அதானே என்ன சீனியர் சொல்றீங்க, ஒன்றும் புரியல. அந்த பொண்ணு வினய பார்த்த லுக்ல நான் சொல்றேன், ஓகேவா? அந்த பொண்ணுக்கு வினய பிடிச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்ச வினய் இப்ப தெரிஞ்ச மாதிரி இல்ல, அவ ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அது அவ வாயில இருந்து தான் வரணும், நமக்கு எதுவும் தெரியாது. பட் இதுவே நம்ம ஒரு இது நமக்கு கிடைச்சிருக்க சான்ஸ் நினைச்சிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணுவோம், அவ்வளவுதான். அந்த பொண்ணு ஹர்ட் ஆகுற மாதிரி நம்ம எதுவும் பண்ண போறது கிடையாது.
என்ன கௌதம் சொல்றீங்க? இது ஒரு பொண்ணோட லைஃப், இதில் நம்ம போய் விளையாடலாமா?
ஏய் சத்யா, நான் அந்த பொண்ணை வந்து இப்ப ஆக்ட் பண்ண வைக்கணும் அப்படின்னு நான் போய் அவகிட்ட கேட்க போறது இல்லையே. கடவுள் யதார்த்தமா பண்றதை நம்ம யூஸ் பண்ணி போன்னு மட்டும் தானே சொல்றேன். இல்ல புரியல எனக்கு. இங்க பாரு ஷாம், இப்ப இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைச்சோமா, அவங்க பேசுவாங்கன்னு நினைச்சோமா? ஆக்சிடென்டெல்லாம் நடந்தது இல்ல, அதை பார்த்து கமல் இரிட்டேட் ஆனால, அது மாதிரி கண்டிப்பா ஆக்சிடென்ட்லாம் இனிமே அடிக்கடி நடக்கும்னு எனக்கு ஏதோ ஒரு அசம்ஷன். ஸோ அது மாதிரி நடக்கிறத நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், யூஸ் பண்ணிப்போம்னு சொல்றேன், அவ்வளவுதான்.
ஆனா கமலி சொல்லிட்டு போனாலே இதுக்கப்புறம் அவன் யார் கூட பேசினாலும் சரி சிரிச்சாலும் சரி நான் ரியாக்ட் பண்ண மாட்டேன், நான் என்னோட வேலை நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாலே அப்புறம் ரியாக்ட் பண்ணலைன்னா என்ன பண்றது?
அதெல்லாம் சும்மா தான், அவ மனசுல இருக்கிறது தானாவே வெளியே வரும். அவ வாயில சொல்லிட்டு போறா, அவ்வளவுதான். மனசார எதுவுமே சொல்லல. அப்போ சீனியர் இது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும், நீ வேணா பாருடா.
என்னமோ சரி, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா சந்தோஷம்தான். நான் ஒன்றே ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன், ஆனால் இந்த விஷயத்தினால ஷைலு எந்த விதத்துலையும் பாதிக்கப்படக்கூடாது.
கண்டிப்பா படமாட்டா, ஓகேவா? ஓகே சீனியர், இதுக்கப்புறம் கடவுள் என்ன கேம் ஆடுறாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ம் ஆமாடா.
சரி ஓகே, இப்போ கிளம்பலாமா? டைம் ஆகுது. ம் போகலாம் வாங்க.
அக்கா அக்கா, என்ன இவ கூப்பிட்டுட்டே இருக்கோம் கேட்காம இருக்கா? என்னாச்சு இவளுக்கு? அக்கா அக்கா. ம் சொல்லுடி காவியா. என்னக்கா என்ன யோசிச்சுட்டு இருக்க? உன்னை எவ்வளோ நேரமா கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீ ஊன் கூட கேட்கல. என்னாச்சு, ஏதாவது யோசிச்சுட்டு இருக்கியா? இல்லடி, நான் எதுவும் யோசிக்கல. என் அக்காவை பத்தி எனக்கு தெரியாதா? நீ ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருந்த, அதனால தான் நான் கூப்பிட்டதை கூட கேட்காம உட்காந்துருந்தேன். என்னாச்சு சொல்லு என்கிட்ட. இதெல்லாம் ஒன்றும் இல்லடி காவியா, சும்மா தான் உட்காந்துருந்தேன். என்னக்கா மேரேஜ் நினைச்சு டென்ஷனா இருக்கியா? ஆ அதெல்லாம் எதுவும் இல்லை காவியா, நான் எந்த டென்ஷனும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்கேன். போய் எல்லாமே போய் என்கிட்ட சொல்ல மாட்டியா? நான் உன்கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்றேன் இல்லக்கா, நீ மட்டும் ஏன் எதையுமே என்கிட்ட ஷேர் பண்ணா மனசுக்குள்ளே போட்டு நீயே கஷ்டப்பட்டுட்டு இருக்க? காவியா, உன்கிட்ட மறைக்கணும்லாம் ஒன்றும் இல்லடி. இன்னைக்கு வித்யா ஊர்ல தெருவில் உனக்கு தெரியும்ல, அதுக்கு எப்பவும் போவோம், நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். பட் இந்த இயர் போக முடியல, அதனால தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்குடி. ஏன் இந்த இயர் போக முடியாது? ரெடி ஆகு, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம். சான்ஸே இல்லடி, சித்திக்கு மட்டும் தெரிஞ்சது நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே புதைச்சிடுவாங்க. அது கிடக்குதுக்குள்ள வாத்து, நம்ம டேடிட்ட பர்மிஷன் கேட்டு போயிட்டு வரலாம். இல்லை வேணாம் காவியா, அதெல்லாம் வந்து சரி வராது. பேசாம டேடியை நான் கூப்பிடுறேன். டாடி டாடி,
இதோ வரண்டாமா. என்ன இப்படி உட்காந்துட்டீங்களே அக்காவும் தங்கச்சியும் காலையில, என்னாச்சு?
டாடி டாடி, அக்கா உங்ககிட்ட ஏதோ பேசணுமா? ஏய், நான் எப்படி பேசணும்னு சொன்னேன்?
என்னடாமா சொல்லுடா.
சொல்லுக்கா. இன்னி கோர்த்து விட்டுட்டா பாவி. இல்லப்பா, அது வந்துட்டு இன்னைக்கு வித்யா ஊர்ல திருவிழா இருக்கு. எப்பவும் வருஷம் வருஷம் போய் என்ஜாய் பண்ணிட்டு வருவோம்ல, அங்கே ஸ்டே பண்ணிட்டு. இந்த இயர் போக முடியல, அதான் போகலாமா என்னன்னு உங்ககிட்ட பர்மிஷன் கேட்கலாம் தான் டாடி கூப்பிட்டோம்.
இல்லடாமா, நிச்சயம் வச்சுட்டு போகக்கூடாது, அதுவும் இருட்டில். பகல்லன்னா கூட பரவாயில்ல, ராத்திரி நேரம்லாம் எங்கேயும் தங்கவும் கூடாது, உன்னை அனுப்பவும் கூடாதுமா. நீ காலேஜ் எக்ஸாம்ன்றனால தான் உன்னை அனுப்பவே செய்கிறேன், இல்லைன்னா அனுப்ப மாட்டேன். இப்போ போக முடியாதுடா கண்ணா, நீ அடுத்த வருஷம் உன் வீட்டுக்காரரோட போயிட்டு வா. என்னம்மா?
வீட்டுக்காரரா? ஏன்ப்பா நீங்கள் வேற, நானே ஆல்ரெடி நொந்து போயிருக்கேன். டாடி, அதெல்லாம் அடுத்த வருஷம் அவள் பார்த்துப்பா. இந்த வருஷம் போகிறதுக்கு ஏதாவது சொல்லுங்க டாடி. பாவம் அவளும் வீட்டுக்குள்ளே இருக்கால்ல, போர் அடிக்கும்ல. ஆமாம் டாடி, நாங்கள் ரெண்டு பேரும் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறோம். அவளையும் கூட்டிகிட்டு தான் போகிறேன்.
இல்லடாமா, உங்க சித்தியை பற்றி தெரியல, தெரிஞ்சே நான் அனுப்புனேன்னா அவ்வளோதான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா.
இப்படி நீங்கள் இருக்கனால தான் டாடி எங்களுக்கு கஷ்டம் இல்லை கஷ்டம் வருது.
சாரிடாமா, அப்பா மன்னிச்சிரு.
டாடி சாரிலாம் ஒன்றும் வேணாம் டாடி. இப்போ நித்யாக்கா வீட்டுக்கு போகிறதுக்கு மட்டும் எதனா பண்ணுங்க டாடி ப்ளீஸ்.
சரி, ரெண்டு பேரும் இவ்வளோ ஆசையாக கேட்குறீங்க, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும், சரியா?
ம் ஓகே டாடி. அக்கா அதான் அப்பா ஓகே சொல்லிட்டார்ல, வா போகலாம். போகலாம் டி, வா வா வா. எங்கே போகிறீங்க? இருங்க, எங்கேயும் போக முடியாத அளவுக்கு பண்ணிடுறேன். எங்கே போறீங்க? வந்துடுச்சுடா ஏமா. இல்லை சித்தி, அது வந்து ஆல்ரெடி எனக்கு கல்யாண வேலையே தலைக்கு மேலே இருக்கு. அதோட இல்லாமல் நான் வீட்டு வேலையை சேர்த்து பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அப்படியே தலை வெடிக்கிற மாதிரி இருக்கு. நீங்க அங்கங்கே ஊர் சுத்திட்டு இருந்தா அந்த வீட்டு வேலையை யார் பார்க்கறது?
இல்லை, நான் தான் போயிட்டு வாங்கன்னு சொன்னேன்.
நீங்க சொல்லிட்டுவீங்க, இந்த கல்யாண வேலை நாளை பார்த்துட்டு இருக்கேன், ஒழுங்கு மரியாதையா வீட்டுல இருந்து வேலையை பார்க்க சொல்லுங்க, எங்கேயும் போகக்கூடாது. அதுவும் நிச்சயதார்த்தம்லாம் முடிஞ்ச பண்ணி எங்கேயும் போகக்கூடாது. சித்தி நாங்கள் போயிட்டு நைட்டுக்குள்ள வந்துடுவோம், அப்புறம் என்ன? போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், போனீங்கன்னா வீட்டுக்குள்ள வராதீங்க திரும்பி சொல்லிட்டேன்.
சரி சரி, நான் எங்கேயும் போல சித்தி. குக்கிங் தானே நான் பண்ணிடுறேன். வீடெல்லாம் நான் க்ளீன் பண்ணிடுறேன். நீங்க போங்க சித்தி. அக்கா அது நான் வர்றதுக்குள்ள வீடெல்லாம் பல பலன்னு இருக்கணும். மத்தியான சாப்பாடு ரெடியா இருக்கணும். நான் வெளியில போயிட்டு வருவேன், ஒரு வேலையா போறேன். அதுக்குள்ள எல்லாம் ரெடியா இருக்கணும்னு சொல்லிட்டேன். ம் சரி சித்தி. வெளியே போறாங்களா? வெளியே கால் கையை உடச்சு போடணும் வெளியில. ஊர்ல இருக்க நல்லவங்க எல்லாருக்கும் சாவு வருது, இதுக்கு மட்டும் வரவே மாட்டேங்குதே.
மன்னிச்சிடுமா அப்பாவை, அப்பானால எதுவுமே பண்ண முடியல.
பா பரவாயில்லப்பா, நான் போயிட்டு வேலையை பார்க்குறேன். இல்லைன்னா வந்தாங்கன்னா திட்டுவாங்க. காவியா வா, காவியா ஹெல்ப் பண்ணு எனக்கு. ஆக்கா அப்புறம் நம்ம தலையெழுத்து பண்ணி தானே ஆகணும். வா. இது வீடா ஜெயிலானே தெரில. சி.
ஆண்டவா, என் பிள்ளைங்க அவங்களால சுயமா முடிவெடுக்க கூட முடியலையே இந்த வீட்டில் இருந்துட்டு. அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? எனக்கு பிள்ளையா பிறந்தது மட்டும்தான் அவங்க பண்ண பாவம், வேற எதுவுமே இல்லை. சீக்கிரம் எல்லாம் சரியாயிடணும் ஆண்டவா.
இன்னும் என்னம்மா பண்றீங்க உள்ள? சீக்கிரம் வாங்கம்மா, இருட்டிட போகுது.
ம் இவங்க வரதுக்குள்ள திருவிழாவே முடிஞ்சிடும் போல இருக்கு. சீக்கிரம் வாங்கலேன், என்ன பண்றீங்க உள்ள இவ்வளோ நேரம்?
அம்மா இது ஏதோ முடிஞ்சிருமா. இவளுக்கு ஆஃப் சாரி கட்டிட்டு இருக்கோம், கொஞ்சம் லேட் ஆகுது. நீங்க வேணா முன்னாடி போங்க, நாங்க பின்னாடி வர்றோம். அதான் பிள்ளைய சொல்லுதுகள்ல ரெடி ஆயிட்டு இருக்கு போல கோமு. சரி நீ வா, நம்ம முன்னாடி போவோம். பிள்ளைய இருந்தா தானே இருக்கு, வந்துருங்க. அதுவும் சரிதாக்கா, இவளுக்கு ரெடியாகி நம்ம கோயிலுக்கு போகணும்னா கண்டிப்பாக சாமியும் பார்க்கவும் முடியாது, சாமி எடுத்து வச்சிருவானுங்க. நம்ம போகலாம் முன்னாடி, பின்னாடி வரட்டும் அவங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோமு, இன்னைக்கு ஃபுல்லாக சாமியோட கருவறை திறந்து தான் இருக்கும், எப்போ வேணா பார்த்துக்கலாம்.
அது சரிதான். ஆனால் உங்கள் பிள்ளைய கிளம்புற இதுக்கு வந்தோன்னா இன்னைக்கு இல்லை, நாளைக்கு தான் வருவாளுங்க. நம்ம போகலாம் வாங்க.
ஆமாம் ஆமாம், என் குழந்தைய சொல்றதும் சரிதான், வாங்க போவோம். என் மருமகள்லாம் அழகா அலங்காரம் பண்ணி வர வேணாமா, தங்க சிலை மாதிரி. அதனால நான் டைம் ஆக தான் செய்யும், நம்ம போகலாம் வாங்க. ஆனா அத்தை, நீங்க மட்டும் என்னைக்குமே சாரி கட்டிடாதீங்க, இந்த பேண்ட் சட்டையோட தெரியுங்க. இதாண்டா மருமக எனக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும், அதனாலதான் இந்த ட்ரெஸ்ஸோட தெரியுறதுனா. அது சரிதான் அத்தை.
ம் சரி வாங்க வாங்க கிளம்பலாம். நாங்கள் முன்னாடி போகிறோம்மா, நீங்கள் வாங்க. ம் சரிம்மா, நீங்கள் போங்க, வரோம். சரி வாங்க எல்லாரும் போகலாம். சுபி சிபி வாங்க நீங்களும்.
இல்லைம்மா, நாங்கள் அவங்களோட வரோம், நீங்க போங்க. ஆமா ஆமா, நீ வா ஈஸ்வரி, அவங்க எல்லாரும் ஒன்றா வரட்டும், நம்ம போவோம்.
சரி சரிங்க வாங்க. வா கோமு. ம் சரிக்கா வா போகலாம்.
டேய், அவங்க வர்றதுக்குள்ள லேட் ஆயிரும் போலடா, நம்மளும் அவங்களோட போயிருக்கலாம். டேய் இருடா சிபி, அவங்களும் வரட்டும் போவோம், நம்ம மட்டும் போய் என்ன பண்றது, போர் அடிக்கும் நம்மளுக்கு. அதுவும் சரிதான். டேய் யாரா இவனுங்க? ஹாய் ஷாமண்ணா. ஹாய், நான் எங்களுக்கு தெரியல. யாரா நீ? தெரியலையே. சும்மா நடிக்காதீங்கண்ணா, எங்களை தெரியல. ப்ராமிஸா தெரியலடா. வினய், உனக்கு யாருன்னு தெரியுதா? எனக்கு தெரிஞ்சு இவங்க சுபி சிபின்னு நினைக்கிறேன். எப்படி கண்டுபிடிச்சாரு பாருங்க வினய் அண்ணா, ஆனா உங்களால கண்டுபிடிக்க முடியல. என்னன்னா
ஹே அவன் உன்னை ஓட்டுறான், அது கூட உனக்கு தெரியலையாடா மக்கு.
என்னது ஓட்டுனீங்களா? என்ன ஷாமண்ணா, உங்க ரெண்டு பேரும் தெரியுது, ஆனா ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி ஆயிட்டீங்கடா. இதுல யாரு சுபி சிபின்னு தான் என்னால கண்டுபிடிக்க முடியல. எங்க நீங்களே சொல்லிருங்க பாப்போம்.
இது வேறயா? நான் சுபி, அவன் சிவின். நல்லா ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி ஆயிட்டீங்கடா, கண்டே பிடிக்க முடியல சீரியஸா ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது. ஆமா எனக்கும் தான்டா வினய். சீனியர் இவங்க தான் வித்யாவோட தம்பி ரெண்டு பேரும் ட்வின்ஸ், சுபின் சிவின். ம் நான் தான் கேள்விப்பட்டிருக்கேனே, வித்யா நிறைய சொல்லியிருக்கா அவங்கள பத்தி. இவங்க யாரு புதுசா இருக்காங்க? டேய் இவர் தான் கௌதம், எங்க சீனியர். ஓ கௌதம் அண்ணாவா? தெரியும் தெரியும், உங்களை பத்தியும் வித்யாக்கா சொல்லியிருக்காங்கண்ணா. அப்படியா? ம் ஆமா. சரி நீங்க மட்டும் இங்க என்ன பண்றீங்க? அவங்க எல்லாம் எங்க கோயிலுக்கு போயிட்டாங்களா? ஏன்னா நீங்க வேற ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே அவங்க ரெடி ரெடி ஆயிட்டு இருக்காங்க, இன்னும் வெளியே வந்த பாடு இல்ல. சித்தி அப்புறம் அம்மா அப்புறம் அத்தை எல்லாருமே போயிட்டாங்க கோவிலுக்கு, நாங்க மட்டும்தான் இருக்கோம். இந்த பொண்ணுங்க ரெடியானா எவ்வளோ நேரம் ஆக்குவாங்கன்னே தெரியாதுப்பா. நம்மளாம் ரெண்டே செகண்ட்ல ரெடி ஆயிடுறோம், இவங்க ரெண்டு மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. அப்ப என்னதான் ரெடி ஆகுவாங்களோ தெரியல. இல்லடா பட்டிட்டுங்கிறீங்களா பார்த்துட்டு வரணும் இல்ல, லேட்டா தானே ஆகும். அதுவும் கரெக்ட் தான் போல. சத்யாவை பார்க்கும்போதே தெரியுது, அவளே இவ்வளோ கோட்டிங் போட்டிருக்கும் போது அவங்க எவ்வளோ கோட்டிங் போடுவாங்களோ தெரியலையே.
டேய் நான் பாட்டுக்கு செவனேன்னு தாண்டா நிற்கிறேன், என்ன ஏன்டா வம்பிழுக்கிற?
சும்மா சும்மா. சரி கூப்பிடுங்க அவங்கள வரட்டும்.
ஹாய், எல்லாரும் எப்போ வந்தீங்க?
கண்களறியா காற்றைப் போலே கனவில் என்னை தழுவியதென்ன, பாதி இரவில் தூக்கத்தை கலை.
அடேங்கப்பா, எங்கூட்டி பிங்கியா அது இவ்வளோ அழகா இருக்கான், அதுவும் பெரிய மனுஷி மாதிரி இருக்கான்.
Thank you thank you மாமா.
அதானே என் தங்கச்சியா அது இவ்வளோ அழகா இருக்காளே. என் கண்ணே பற்றும் போல இருக்கு, சுத்தி போடணும் வீட்டுக்கு வந்தோடனே.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமாக வருது, என்ன இவ்வளோ புகழ்றீங்க? ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி.
ஏதாச்சி சும்மா சொன்னோம், இன்னைக்கு தான் ஏதோ பொண்ணு மாதிரி தெரிஞ்ச அதனால சொன்னோம், இல்லைன்னா சொல்லுவோமா?
டேய் சுபி, கொன்னே போட்டுருவேன், பேசாம நில்லு சொல்லிட்டேன். உண்மையிலே தங்கம் அழகா இருக்கடி. Thank you அக்கா.
ஆமா இந்த பிங்க் கலர் ஹாஃப் சாரி ரொம்ப அழகா இருக்குடா தங்கம் உனக்கு.
Thank you Gautham அண்ணா.
சரிம்மா நீ வந்துட்ட, மத்தவங்களாம் எங்கம்மா?
நீ யாரை தேடுற?
நான் அக்கா அப்புறம் காயு எல்லாரையும் தான்.
இல்லையே, நீ வேற யாரையோ தேடுற மாதிரி இருக்கு.
ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே. இல்ல யாரையும் தெரியல, அவங்கள தான் தேடிட்டு இருக்கேன்.
ம் ஹலோ.
பாதினியே என் பாதினியே, நீ இல்லாமல் நான் ஏது கண்ணே, எங்கே இருள் என்றாலும்.